நண்பர்களுக்கு வணக்கம். இந்த விபத்து நேற்று நைட்டு, அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி நைட்டு Pollachi-யிலேருந்து சோழனூர் போகிற வழியில் பழனிகண்டம்புதூர் பகுதியில் நடந்திருக்குங்க. சோழனூர் பகுதியை சேர்ந்தவர் ரமேஷ்குமார். இவர் விவசாயி. இவர் தொழில் சம்மந்தமாக அவ்வப்போது Pollachi-க்கு வந்துட்டு போயிருப்பார். அது மாதிரி தான் நேற்று நைட்டு போயிருக்கிறாரு. பழனிகண்டம்புதூர் பக்கத்தில் போகும்போது திடீர்னு காரில் புகை வந்திருக்குது. என்ன ஏதுன்னு இறங்கி பார்க்கும்போது கார் மலை மலைன்னு தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருக்குது. உடனடியாக ஃபயர் சர்வீஸ்க்கும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறாங்க. Pollachi-யிலேருந்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் போராடி தீ அணைச்சிருக்கிறாங்க. இருந்தபோதும் கார் முற்றிலுமாக சாம்பலாயிருச்சுங்க. இதனையடுத்து கிணத்துக்கடவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணிட்டு வராங்க. திடீர்னு தீ பிடிச்சி எரிஞ்ச சம்பவம் அந்த பகுதியில் கொஞ்ச நேரம் பரபரப்பு ஏற்பட்டுச்சுங்க. நன்றி நண்பர்களை, மீண்டும் ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
நம்ம ஒரசாப்கான் நம்ம பிடிச்சா போய் போட்டோம்னு வச்சுக்கோ, இது பாருன்னு சொன்னா வேண்டாம்னு சொல்லுவாங்க.
யாருங்க? சரியா வேலை செய்யறதில்ல. ஒண்ணுமே பண்ணிக்க மாட்டானுங்க.
அது.
ம்.
வண்டி இருந்தாலும் மாத்தி போட்டுக்கோங்க, பக்கத்துல நிக்காது யாரும். வண்டியெல்லாம் யாரும் நிக்காது, வண்டி நிக்காது, ஓட முடியாது.